சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, நீ மகாராணி போல வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். நீ மகாராணியாகவே ஆகிவிட்டாய். வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் துன்பங்களை உனக்கு சொந்தமாக்கி கொண்டு பிறர் வாழ்வை பார்த்து இது போல நான் வாழ மாட்டேனா என்று ஏங்கிக் கொண்டிருந்த என் குழந்தைக்கு மகாராணியைப் போலத்தான் இனி வாழப்போகிறாய். ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து நான் பட்ட வேதனை எனக்குத்தான் தெரியும் என்று என் குழந்தை நிலை சந்திக்கும் போது உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் இந்த திடீர் திருப்பத்தை நானே எதிர்பார்க்கவில்லை. தானாக நல்லது நடக்கும் என்று நான் கூறிக்கொண்டிருந்தேன். கர்மா என்று உன்னை விட்டு முழுமையாக விலகிவிட்டது. நடப்பது எல்லாம் நல்லதாக மட்டுமே, அதாவது நடப்பது எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும் இனி என்பதையும் வேதனைக்கும் நீ சொந்தக்காரியாக இருக்க மாட்டாய். இருமலுக்கு ஒளிந்து கொண்டு வெளிச்சத்தை தேடிக் கொண்டிருந்தாய். எத்தனை காலம் அந்த வெளிச்சம் எப்போதும் தானாக உனக்கு கிடைக்கப் போகிறது. நான் சொல்வதை எப்பொழுது சாயப்பா இப்படித்தான் சொல்வீர்கள் என்று நினைக்காதே. மாறுதல் வந்துவிட்டது. அதுவும் மிகப்பெரிய மாற்றம் வந்துவிட்டது. அதிசயம் தானாக நடக்கும் நேரம் வந்துவிட்டது. எதில் உன் வாழ்க்கை வேதனையோடு இருந்து அதில் முற்றிலும் மிகப்பெரிய மாற்றத்தை கிடைக்கப் போகிறது. அதில் மிகப்பெரிய சந்தோஷத்தை நிலையாக பெறப்போகின்றார். உன் வாழ்வை பார்த்து கைகொட்டி சிரித்து இப்படித்தான் வேண்டும் என்று சிரித்தவர்கள் அத்தனை பேரும் அதை கையில் வைத்து வாயை பொத்தி இது போல இவள் வாழ்கிறாளா என்று பேசுவதற்கான நிலைமை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இனி அத்தனை பேரும் வாயடைத்து போகும் வாழ்க்கை உன்னுடையதாக மாறப்போகிறது. கவலை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம். இனி கஷ்டமும் துன்பமும் உன்னை நெருங்காது. நீ தேடியது உன்னை தேடி உன்னை நெருங்கப் போகிறது என்று உனக்கே அத்தனையும் உன் வாசல் தேடி வந்து நிற்கப் போகிறது. இந்த அற்புதமான நாள் எப்பொழுது வரும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். நான் வரப்போகும் இந்த நாளை உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக நீ வைக்கப் போகிறாய். இதுபோல தினமும் இருக்கக்கூடாதா என்று நீயே ஏன் இன்று ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக ஆக்க இருக்கும். இனி எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.